தினக்காற்று செய்திகள். விருதுநகர் அருகே சங்கரலிங்காபுரத்தில் விருதுநகர் அதிமுக மேற்கு மாவட்டம் சார்பில் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான K.T. Rajendra Balaji தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தை முன்னிட்டு ஆயிரம்க்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் சங்கரலிங்கபுரத்தை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் K.T. Rajendra Balaji, தமிழகத்தில் எப்போது தேர்தல் வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை உள்ளது என்றார். மேலும் திமுக என்றாலே தில்லு முல்லு கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார்கள் எனவும், வரும் தேர்தலில் மக்களின் ஏழ்மையை பயன்படுத்தி பணத்தை வைத்து ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள் என திமுகவை அதிமுக முன்னாள் அமைச்சர் K.T. Rajendra Balaji விமர்சனம் செய்தார். மேலும் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் K.T. Rajendra Balaji, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி திமுக மோசடியாக ஆட்சி அமைத்துள்ளது என குற்றம் சாட்டினர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.